கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. Sriman Narayaneeyam Dasakam அறுபது. கோபிகைகளின் ஆடைகளை அபகரித்தல். ஒவ்வொரு நாளும் மன்மதனால் உண்டாக்கப்பட்ட ஆசையாலும் அன்பாலும் பரவசமான மனங்களை உடைய சஞ்சலம் மிகுந்த கண்களை உடையவர்களான கோபிகைகள் தங்கள் திருவடிகள் இரண்டையும் சேவிக்கும் விருப்பத்தினால் யமுனா நதிக்கரையில் மணலால் உண்டாக்கப்பட்ட மலைமகளான ஸ்ரீ பார்வதி தேவியை நன்கு பூஜை செய்தார்கள். அழகிய கண்களை உடையவர்களான அவர்கள் தங்கள் திருநாமங்களை உச்சரிப்பதில் மிகுந்த விருப்பம் உடையவர்களாக விடியற்காலையில் ஒன்று சேர்ந்து யமுனா நதிக்குச் சென்று நந்தகுமாரன் எங்களுக்கு கணவனாக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு பலவிதமான காணிக்கைகளுடன் தேவியை பூஜை செய்தார்கள். இவ்வாறு ஒரு மாதம் முழுவதும் காத்யாயனி தேவியின் விரதம் அனுஷ்டித்தவர்களும் சஞ்சலமான கண்களை உடையவர்களுமான அந்த கோபிகைகளை கண்டு தாங்கள் கருணையினால் கனிந்தவராக அவர்களை அனுகிரகித்து ஆசிர்வாதம் செய்ய விருப்பத்துடன் யமுனை நதிக்கரைக்கு சென்றீர்கள் அல்லவா? விரதம் முடிந்த பொழுது கோபிகைகள் அவரவர் ஆடைகளை கரையில் அவிழ்த்து வைத்துவிட்டு அவர்கள் யமுனை நதியின் நீரில் விளையாடத் தொடங்கினார்கள். அப்பொழுது தங்களை எதிரில் கண்டு வெட்கமடைந்தார்கள். அப்பொழுது அந்த பெண்கள் வெட்கத்தினால் தலை குனிந்து நிற்கும் பொழுது கரையில் வைக்கப்பட்டிருந்த அவர்களுடைய ஆடைகள் எல்லாவற்றையும் தாங்கள் எடுத்துக்கொண்டு சீக்கிரமாக அருகில் இருந்த மரத்தின் மீது ஏறிக்கொண்டீர்கள் அல்லவா? ஓ அழகான கண்களை கொண்ட பெண்களே, இங்கே வந்து அவரவர் துணிகளை தேடி அவற்றை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தாங்கள் வேடிக்கையாகவும் சிரித்து கொண்டும் சொல்லும் பொழுது அந்த கோபிகைகள் என்ன செய்ய வேண்டும் என்று அறியாதபடி அன்பின் மிகுதியாலும் வெட்கத்தினாலும் வெளியே வர முடியாமல் திகைத்தார்கள் அல்லவா? ஹே குழந்தாய், நீ நெடுநாள் வாழ வேண்டும். தங்கள் பணிப்பெண்களான அன்பு மிகுந்தவர்களான எங்களை ஏன் இவ்வாறு கேலி செய்கின்றாய்? ஹே தாமரை கண்ணா, எங்கள் துணிகள் அனைத்தையும் கொடு என்று அவர்கள் கேட்டபொழுது நீங்கள் அவர்களுக்கு உங்களுடைய அழகிய புன்னகையை தவிர வேறு எதையும் கொடுக்கவில்லை அல்லவா? இணைந்த கைகளோடு வணங்கியபடி கரைக்கு வந்ததையும் கரையில் ஏறி தங்களை கும்பிட்டு வணங்கியவர்களும் அதனால் ஆடை இல்லாமல் குளித்த பாபம் நீங்கியவர்களாக ஆனவர்களுமான அந்த பெண்களை பார்த்து மிகுந்த சந்தோஷத்துடன் அவர்களுடைய எல்லா உடைகளையும் திருப்பிக் கொடுத்தீர்கள். அதோடு கூட உங்களுடைய வாக்குறுதியான வார்த்தைகளையும் ஆசிர்வாதங்களாக அவர்களுக்கு தந்து அருளினீர்கள் அல்லவா?
ஹோ பெண்களே, உங்களுடைய ஆசைகளை நான் நன்கு அறிவேன். உங்களுடைய ஆசை எனக்கு உண்மையிலேயே தெரியும். யமுனை நதியின் மணல் கரையில் நிலவு ஒளிரும் இரவுகளில் நான் நிச்சயமாக இதற்கு சரியான பதிலை கொடுப்பேன் என்று நீங்கள் அந்த பெண்களிடம் சொன்னீர்கள் அல்லவா? ஹோ பகவானே, அந்த மான் போன்ற கண்ணினை உடைய பெண்கள் தங்களுடைய திருவாயில் இருந்து வெளிவந்த தேன் பெருகி சொட்டுகின்ற அந்த இனிமையான திருவாக்கை கேட்டு மிகுந்த அன்பினால் தங்களுடைய மலர்ந்த அழகிய தாமரை போன்ற முகத்தை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டு மெல்ல மெல்ல தங்களுடைய வீடுகளுக்கு சென்றார்கள் அல்லவா? ஹே ஸ்ரீஹரியே, இந்த விதமாக கோபிகைகளை அனுகிரகித்து முன்பு போலவே காடுகளில் சுற்றித் திரிந்து மகிழ்ந்தீர்கள். கருணையால் கனிந்த தாங்கள் எனது எல்லா நோய்களின் கூட்டத்தையும் சீக்கிரமாக போக்கடிக்க வேண்டும். ஹரி ஓம். அந்யதா சரணம் நாஸ்தி த்வமைவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ ஜனார்தனா.